நேற்றைய தினம் கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்துக்குள்ளே சுட்டுக்கொலை செய்யப்பட்ட அந்த சம்பவம் தொடர்பாகவும் அதன் பின்னராக அதனுடைய பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட தொடர்பான விடயங்களையும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். குறிப்பாக ஏற்கனவே நான் அந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தை பற்றி ஒரு தெளிவான காணொலி ஒன்றை பதிவிட்டிருக்கின்றேன். அதே சமயம் அந்த சந்தேக நபர் வந்து நேற்றைய தினம் மாலை வேளையே கைது செய்யப்பட்டிருந்தார். அவரினுடைய அந்த கைது தொடர்பான விவரங்களையும் வந்து நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆகவே இந்த நடந்து முடிந்த இந்த அறிந்த விடயத்தை பற்றி நீங்கள் என்ன புதிதாக சொல்ல போகின்றீர்கள் என்கின்ற கேள்வியும் சந்தேகமும் எதிர்பார்ப்பும் உங்களுக்கு இருக்கலாம். நிச்சயமாக இது நீங்கள் கேள்விப்பட்டவைகள்ல இருந்து புதிதான ஒரு தகவல்களாக இருக்கும். அதாவது ஏற்கனவே அந்த நபர் ஒரு இராணுவ சிப்பாயாக இருந்தவர் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஏகப்பட்ட தகவல்கள் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆனால் அது எதுவுமே கிடையாது என்கின்றதை எல்லாவற்றையும் தாண்டி இன்னும் பல புதிய தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன அந்த பிரதான சந்தேக நபரை பற்றி. அவை என்ன, யார் இவர், எவ்வாறு கைது செய்யப்பட்டார் என்ற பின்னணிகள் தொடர்பாகவும் அனைத்து விடயங்கள் தொடர்பாகவும் நாங்கள் இந்த காணொலியில் விரிவாகவே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த சம்பவம் தொடர்பாக நான் உங்களுக்கு சொல்ல வருகிறது என்ன அப்படின்னா, நேற்றைய தினம், அதாவது பிப்ரவரி 19ஆம் தேதி ஆகிய நேற்றைய தினம் பிரபல ஒரு குற்றவாளி என்பதையும் தாண்டி ஒரு பாதாள உலக குழு உறுப்பினர் அல்லது தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படக்கூடிய இந்த Ganemulla Sanjeewa எனப்படுகின்றவர் வந்து நீதிமன்றத்துக்குள்ளே நீதிபதியினுடைய கண் முன்னாலேயே சுட்டுக்கொலை செய்யப்படுகின்றார். இந்த சம்பவம் குறித்து நான் விரிவான தகவல்களை நான் உங்களுக்கு பதிவேற்றி இருக்கின்றேன். குறிப்பாக இந்த காணொலியை புதிதாக பார்ப்பவர்களுக்கு வந்து அதாவது எது ஆரம்பம் எது முடிவு அப்படின்னு சொல்லி தெரியாமல் இருந்தால் நிச்சயமாக நேற்றைய காணொலியை நீங்கள் முழுவதுமாக பார்த்துவிட்டு இதனை பார்ப்பதனூடாக உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கிடைக்கும். இதனை பற்றி ஏற்கனவே தெரிந்தவர்கள் இந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டு செல்வது சரியாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அந்த வகையில வந்து இந்த சுட்டுக்கொலை செய்யப்பட்ட அந்த நபர் சஞ்சீவ எனப்படுகின்ற அவருடைய உடலை பொறுப்பேற்பதற்கென்று சொல்லி தற்பொழுது எவருமே அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் உறவினர்கள் என்று சொல்லி எவருமே இன்னும் முன்வரவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. இதே சமயம் அந்த சுட்டுக்கொன்றை செய்துவிட்டு தப்பித்து சென்ற நபர் வந்து சந்தேக நபரை நேற்றைய தினம் புத்தளம் பாலாவி பகுதியில வைத்து போலீஸ் விசேட அதிரடி படையினர் வந்து கைது செய்திருக்கிறார்கள். இந்த கைது செய்ததன் பின்னால் இருக்கக்கூடிய அனைத்து விடயங்களையும் நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், அதாவது இவ்வளவுத்துக்கு திட்டமிட்டு ஒரு விடயத்தை வெற்றிகரமாக செய்து முடித்திருக்கிறார்கள். நிச்சயமாக எதற்காக அவர்கள் திட்டமிட்டார்களோ அது நிறைவேறி இருக்கின்றது என்கின்ற சமயத்திலே அவர்களுடைய திட்டம் வந்து வெற்றி அளித்திருக்கின்றது. ஆனால் இவர்களுக்கு இந்த அளவுக்கு கடினமாக திட்டம் தீட்டியவர்கள் எதற்காக மண்டை மேல் இருந்த கொண்டையே மறந்தார்கள் போல இந்த ஒரு விடயத்தினை கோட்டை விட்டார்கள் என்கின்ற மாதிரியாகத்தான் அவர்கள் கைது செய்யப்பட்ட இடம் வந்து இருக்கின்றது. ஆகவே அதை பற்றி நாங்கள் விரிவாக பார்க்கலாம். இந்த நபர் வந்து அந்த கைது செய்யப்பட்ட விடயத்தை பற்றி பார்ப்பதற்கு முதல் அந்த தனிப்பட்ட நபரை பற்றி நான் உங்களுக்கு சொல்கின்றேன். அவருடைய பெயர் வந்து முகமது அஸ்மான் ஷெரப்தீன் அப்படி என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஆனால் இந்த பெயரின் பின்னால் இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சையான ஒரு புதிய விடயமும் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதை பற்றி நான் உங்களுக்கு போக போக சொல்கின்றேன். இந்த நபர் வந்து 1991ஆம் ஆண்டு பிறந்த 34 வயதான ஒரு நபர் என்று சொல்லப்படுகின்றது. அதே சமயம் ஆரம்பத்தில் இந்த நபரை பற்றி சொல்லப்பட்டது என்பது இலங்கையினுடைய இராணுவ கரப்பந்தாட்ட அணியிலே இருந்து விலகிய ஒரு நபர் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் இவர் அங்கிருந்து துப்பாக்கி பிரயோகத்தின் பின்னராக ஒரு வேன் ஒன்றினூடாகத்தான் தப்பி சென்றிருக்கின்றார். இவற்றையெல்லாம் கடந்து இந்த பிரதான சந்தேக நபர் வந்து இவ்வளத்துக்கு தைரியமாக இந்த ஒரு விடயத்தினை செய்து முடித்ததற்கு பிரதான காரணமாக இருக்கக்கூடியது என்பது இவர் ஐஸ் போதைப் பொருள் பாவனைக்கு அடிமையானது என்பதென்றுதான் இங்கு ஒரு பிரதானமாக சொல்லப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்த ஐஸ் போதைப் பொருள் பாவனைக்காக இவருக்கு ஏகப்பட்ட பணத்தொகைகள் தேவைப்பட்டுக் கொண்டிருக்கிறதாகவும், அதனால இந்த ஒரு சம்பவத்தினையும் வந்து கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய் பணத்திற்காக இவர் இந்த ஒப்பந்தத்துக்கு ஒத்துக்கொண்டதாகவும், ஆகவே இப்படி நீதிமன்றத்துக்குள்ளேயே சென்று நீதிபதியின் கண் முன்னாலே அதனை சுட்டுக்கொலை செய்ய வேண்டும் என்கின்ற அந்த ஒரு சம்பவத்துக்கு ஒத்துக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக அதற்கு ஒரு அசாத்திய தைரியம் வேண்டும். அந்த தைரியம் எங்கே இருந்து வந்தது என்று கேட்டால் அதற்கு காரணம் இந்த ஐஸ் போதைப் பொருள் பாவனை என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே இவற்றையெல்லாம் கடந்து இந்த நபர் நேற்றைய தினம் வேனினூடாக தப்பித்து செல்கின்றார். இவ்வாறு தப்பித்து செல்வதற்கு முன்னுக்கு, அதாவது இந்த துப்பாக்கி பிரயோக சம்பவத்துக்கு முன்னதாகவே நேற்றைய தினமே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அவர் இந்த சட்டத்தரணிகள் வேடமிட்டு தான் அவர் இந்த நீதிமன்றத்துக்குள்ளே வந்திருந்தார் அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த சட்டத்தரணிகள் வேடமிட்டு நேற்றைய தினம் தான் அவர் வந்திருந்தாரான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. இந்த ஒரு விடயத்துக்கு ஏற்கனவே பல தடவைகள் ஒத்திகை பார்க்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இவர் சட்டத்தரணி போல் வேடமிட்டு சட்டத்தரணிகளுடைய அடையாள அட்டையும் எடுத்துக்கொண்டு அவர் அங்கே சென்றிருக்கின்றார். சென்று வெளியே வந்து எந்த ஒரு ஆயுதங்களும் இன்றி அங்கே செல்கின்ற சமயத்திலே பயப்பட வேண்டிய தேவை இல்லை இல்லையா? அந்த காரணத்தினால் அவர் உள்ளே சென்று என்ன மாதிரியான சோதனைகள் அங்கே இருக்கின்றன, எப்படியெல்லாம் நடைபெறுகின்றன என்று சொல்லி அனைத்தையுமே நன்றாகவே நோட்டமிட்டு விட்டு வந்திருக்கின்றார். அவர்களுடைய பரிசீலனைகள் எவ்வாறு சோதிக்கிறார்கள் என்று சொல்லி பார்க்கின்ற சமயத்திலே ஏனையவர்களை அங்கே சோதனைக்குட்படுத்துகின்றார்கள். அதே சமயம் நீதிபதிகளையோ சட்டத்தரணிகளையோ அங்கு சோதனைக்குட்படுத்தவில்லை. ஆகவே அந்த ஒரு பலவீனமான இடத்தினை தனக்கு பலமாக பயன்படுத்தி கொண்டுதான் அவர் இலகுவாக உள்ளே நுழைகின்றார். இதே மாதிரியாக நேற்றைய காணொலியிலே நான் குறிப்பிட்டிருந்தேன், அவருக்கு ஒரு பெண்ணும் உடந்தையாக இருந்தார் அப்படின்னு சொல்லி. அந்த பெண்ணும் கூட இவ்வாறு இவரை போன்றே பல தடவைகள் ஒத்திகை பார்த்து தான் பின்னராக இந்த இறுதி சம்பவத்தினையும் வந்து அரங்கேற்றி இருக்கின்றார்கள். அந்த பெண்ணை பற்றி நான் இறுதியாக வருகின்றேன். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த நபர் இந்த சம்பவத்தை செய்திருக்கின்றார் என்றால் இவர் தனியாக செய்யவில்லை என்பது ஏற்கனவே தெரியும். காரணம் அந்த பெண்ணும் உடந்தையாக இருந்தார் என்பது. தற்பொழுதுதான் சொன்னேன் உங்களுக்கு 1.5 கோடி ரூபாய் பணத்துக்காக தான் அவர் இதனை செய்தார் அப்படின்னு சொல்லி, அதுவும் துபாயில இருந்து அவருக்கு இந்த ஒப்பந்தம் வந்து வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த சம்பவத்துக்கு திட்டம் தீட்டியவர்கள் யார் என்று சொல்லி தற்பொழுது கிடைக்கப்பெற்ற விசாரணைகளினூடாக தெரிய வந்திருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜப்பானில் இருக்கக்கூடிய கெஹல் பத்தர பத்மே எனப்படுபவர், ராகமவில் இருக்கக்கூடிய பட்டுவத்த சாமர எனப்படுபவர் மற்றும் ஜூட் பிரியந்த எனப்படுகின்ற இந்த மூவருமாகத்தான் இணைந்து இந்த திட்டத்தினை வகுத்ததாகவும் அவர்களிடமிருந்துதான் இவருக்கு இந்த ஒப்பந்தம் வழங்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. ஆகவே இவ்வாறு இந்த தாக்குதலின் பின்னராக இந்த பிரதான சந்தேக நபரினுடைய திட்டம் என்னவாக இருந்திருக்கின்றது என்றால், அந்த சம்பவத்தின் பின்னராக, அந்த தாக்குதல் சம்பவத்தின் பின்னராக கொழும்புல இருந்து புத்தளம் வந்து புத்தளத்தினூடாக மன்னார் சென்று, மன்னார்ல இருந்து இந்தியாவுக்கு சென்று, இந்தியாவிலிருந்து துபாய்க்கோ அல்லது ஜப்பானுக்கோ தப்பித்து செல்வதுதான் இவர்களினுடைய திட்டமாக இருந்திருக்கின்றது. ஆகவே இவை அனைத்தும் அவர்கள் திட்டமிட்டது போன்றே நடந்துவிட்டது. அதாவது அனைத்து சம்பவம் நிறைவேற்றி புத்தளம் காண வந்துவிட்டார்கள். எவ்வாறு சிக்கினார்கள் என்று கேட்டால், இந்த சம்பவம் நடைபெற்று ஒரு குறிப்பிட்ட ஒரு அரை மணித்தியாலங்களுக்குள்ளேயே உங்களுக்கு தெரியும் இவர்கள் அடையாளம் காணப்பட்டு விட்டார்கள் என்பது அனைவருக்குமே தெரியும். காரணம், அந்த சிசிடிவி காட்சிகள் எல்லாமே வெளியாக இருந்தது. ஆகவே இன்னார்தான் அப்படின்னு சொல்லி அடையாளம் காணப்பட்டு கொண்டார்கள். அதன் பின்னராக அவர்களை தேடுவதற்கான நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருந்தது. அந்த தேடுதல் நடவடிக்கையில ஒரே ஒரு சின்ன விடயம்தான் செய்யப்பட்டது. அதாவது ஒரு சின்ன கண்காணிப்பு நடவடிக்கை ஒன்று நடந்தது. அது எவ்வாறு என்றால், கொழும்புல இருந்து கட்டுநாயக்கா செல்லக்கூடிய அந்த நெடுஞ்சாலையில அதிவேகமாக பயணித்த அனைத்து வாகனங்களையுமே கண்காணித்திருக்கின்றார்கள். கண்காணித்ததுல அதிவேகமாக சென்ற, அதாவது வளமையான வேகத்தையும் தாண்டி அதிக வேகத்துல சென்ற வாகனங்கள் வந்து நோட்டமிடப்பட்டிருக்கின்றன. அவை தொடர்ந்தும் கண்காணிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த நிலையில தான் இவர் புத்தளம் பாலாவி பகுதியில வைத்து அதிவிசேட படையினரால வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆகவே இவ்வாறு சிக்கிய நபர் வந்து ஏற்கனவே இதுதான் அவருக்கு முதல் கொலையா அல்லது இதற்கு முதலே இவ்வாறு ஏகப்பட்ட குற்றச்செயல்கள் செய்திருக்கின்றாரா என்று கேட்டால், இந்த ஒரு சம்பவத்தினை அவர் பணத்துக்காக ஒத்துக்கொண்டிருக்கின்றார் என்று சொல்லி சொன்னால், இதற்கு முன்னதாகவே பணத்துக்காக அல்லாமல் நண்பர்களினுடைய நட்புக்காக 5 பேருக்கும் அதிகமானோரை வந்து சுட்டுக் கொலை செய்திருக்கின்றார். அதனையும் விட முக்கியமாக தற்பொழுது கிடைக்கப்பெற்ற ஒரு புதிய தகவல் என்பது, அதாவது தற்பொழுது விசாரணைகளின் பின்னதாக கிடைக்கப்பட்ட ஒரு தகவல் என்பது, கடந்த மாதம், அதாவது ஜனவரி மாதம் 7ஆம் தேதி நடைபெற்ற ஒரு துப்பாக்கி பிரயோக சம்பவம். அது எங்கே நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கல்கிச வட்டரபல பகுதியில நடைபெற்ற ஒரு துப்பாக்கி சூட்டு பிரயோகம். அதிலே 2 பேரை சுட்டுக்கொலை செய்த நபராகவும் இதே சந்தேக நபர் தான் இருக்கின்றார். ஆகவே இவ்வாறு பலதரப்பட்ட கொலை சம்பவ பின்னணிகள்ல இருக்கக்கூடிய இந்த ஒரு சந்தேக நபரை தான் தற்பொழுது போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். இவற்றையும் தாண்டி தற்பொழுது பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த பெண்ணினுடைய விடயத்துக்கு வருவோமாக இருந்தால், இவருக்கு உடந்தையாக இருந்த பெண்ணினுடைய விடயத்துக்கு வருவோமாக இருந்தால், அவர் வந்து நீர்கொழும்பு போதைப் பொருள் வியாபாரி என்று சொல்லப்படக்கூடிய தேவகே இஷாரா செவ்வந்தி என அழைக்கப்படக்கூடிய அந்த பெண் தான் இவர் குழந்தையாக இருந்தவர். அவருடைய புகைப்படங்களும் கூட வெளியாக இருந்தது. இந்த பெண்ணை பற்றி சொல்வோமானால் இவருடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு இருந்திருக்கின்றது என்றால், அந்த போலியான அடையாள அட்டையை தயாரித்தது, அதாவது அந்த சட்டத்தரணிகளுக்கான அடையாள அட்டை இருக்கின்றது தானே, அந்த போலியான அடையாள அட்டையை தயாரித்தது முதல் அந்த புத்தகத்தை, சட்ட புத்தகத்தை துப்பாக்கி வடிவத்துக்கு வெட்டி அதற்குள்ளே துப்பாக்கியை மறைத்து வைத்து கொண்டு சென்றது முதல் அனைத்துமே இந்த செவ்வந்தி அவர்களுடைய கைவண்ணத்திலே அரங்கேறிய ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே இவ்வாறு துணிந்து அவர் இந்த விடயத்தினை செய்திருக்கின்றார். தற்பொழுது இந்த ஆண் நபர் கைது செய்யப்பட்டு விட்டார். ஆனால் இன்னமுமே இந்த செவ்வந்தி அவர்களை கைது செய்யப்படவில்லை. அவருடைய புகைப்படங்களையும் வெளியிட்டு தற்பொழுது அவரை கண்டுபிடிப்பதற்குமே அனைவரும் உதவி செய்யும்படியாக போலீசார் கேட்டிருக்கின்றார்கள். அவர் இப்ப தற்பொழுது தலைமறைவாகி இருக்கின்றார். ஆகவே மிக விரைவிலேயே அவருமே கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. தற்பொழுது இந்த விடயத்தில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், தற்பொழுது கைது செய்யப்பட்ட அந்த நபரினுடைய பெயர் குறித்து ஒரு சின்ன சர்ச்சை இருக்கின்றது, அதை நான் இறுதியில சொல்கின்றேன் அப்படின்னு சொல்லி. அது என்ன அப்படின்னா, அவருடைய பெயரை நான் உங்களுக்கு சொல்கின்ற பொழுது, அதாவது முகமது அஸ்மான் ஷெருப்தீன் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்ற பொழுதே உங்களுக்கு தெரியும் அது ஒரு முஸ்லீம் பெயர் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதில் இருக்கக்கூடிய சிக்கல் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த பெயர் உண்மையா இல்லையா என்பது குறித்து தற்பொழுது ஆராயப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. காரணம், வழமையாகவே இப்படி ஏதாச்சும் ஒரு சம்பவம் நடந்தால் இந்த பெயரை வைத்துக் கொண்டு அவர் இன்னார் தான் இப்படித்தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இனத்தையே நாங்கள் குற்றம் சாட்டக்கூடிய ஒரு நிகழ்வுகள் வந்து பலதரப்பட்ட விடத்திலேயே நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த மாதிரியாக இந்த பெயரை வைத்துக் கொண்டு நிறைய விடயங்கள் வந்து பேசப்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றது. அவற்றை தாண்டி இந்த பெயர் குறித்து தற்பொழுது ஆராயப்படுவதற்கான காரணம் என்னென்றால், இவர் ஏற்கனவே சமிந்து பியூமங்க எனப்படக்கூடிய பெயர்கள்ல அடையாள அட்டையை வைத்திருந்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் இந்த வளாகத்துக்குள்ளே, நீதிமன்ற வளாகத்துக்குள்ளே அவர் எடுத்து வந்த அந்த சட்டத்தரணி அடையாள அட்டையில் இருந்த பெயர் என்பது இன்னொரு பெயர், அதாவது கோடிக்கரகே கசுன் பிரபாத் நிசங்க எனப்படக்கூடிய அந்த பெயர்ல தான் அவர் அடையாள அட்டையை உள்ளே எடுத்து சென்றிருக்கிறார். ஆகவே இவ்வாறு பலதரப்பட்ட பெயர்களை கொண்டு அடையாள அட்டையை வைத்திருந்த ஒரு நபர் சொல்லக்கூடிய பெயர் என்பது அது போலியானதா உண்மையா என்பது குறித்து நிச்சயமாக ஆராயப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த நபர் குறித்து இன்னும் பல விடயங்கள், தெரியப்படாத விடயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே சமயம் அந்த பெண் குறித்தும் அவருடைய கைது நடவடிக்கைகள் குறித்தும் அவர் தேடப்படுகின்ற விடயங்கள் குறித்தும் பல தகவல்கள் வந்து கிடைக்கப்பெற இருக்கின்றன. ஆகவே ஒவ்வொரு விடயங்களும் கிடைக்கப்படுகின்ற சமயத்திலே நான் உங்களுக்கு உடனடியாகவே அறிய தருகின்றேன். இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை வந்து கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.